தோழர் Ki. Venkatraman அப்படின்றது தான் தமிழக அரசியல் களத்தில், இன்னும் சொல்லப்போனால் இடதுசாரி அரசியல் தலைமைகள் மத்தியில் முக்கிய ஒரு ஆளுமையாக இன்றும் பார்க்கப்படுகிறவர், பேசப்படுகிறவர். எங்கிருந்து நீங்கள் வரீங்க? தொடக்கம் எங்கே உங்களுக்கு?
ஊர் எனக்கு தஞ்சாவூர். எனக்கு ஒரு ஐந்து ஐந்தரை வயதாக இருக்கும்போதே எங்கள் அப்பா இறந்துட்டார். மூத்தவங்க ரெண்டு பேர் அண்ணனுங்க. எனக்கு கீழே ஒரு தம்பி, ஒரு தங்கை. அதுக்கு பிறகு எங்கள் அம்மா தான் எல்லாமே ஸ்ட்ரகிள் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பெரிய போராளி தான் சொல்லணும். எங்கள் அம்மா வந்து அப்பா இல்லாத பசங்க அப்படிங்கிறதுனால கடுமையான ஒழுங்கு கட்டுப்பாடுகள் உண்டு. இதுவரையிலும் என்னெல்லாம் அடிச்செல்லாம் அவங்க ஒன்றும் பண்ணது கிடையாது.
அண்ணா அவர் அடிக்கடி குறிப்பிட்ட அந்த இது நான் பார்க்குறேன். திரும்பவும் வந்து பெற முடியாத ஒன்று அந்த பள்ளி காலம்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தினுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தது?
பள்ளி பருவத்திலிருந்தே எனக்கு வந்து அறிவியலில் ஆர்வம். சிரமமான அறிவியல்னு சொல்லக்கூடியது எல்லாமே வயதுக்கு மீறி நான் அதை படிப்பேன்னு வச்சுக்கோங்க. அது எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு.
ம்
இது செய்தெல்லாம் பார்ப்பேன். நீங்கள் அந்த வீட்டிலேயே டிரான்சிஸ்டர் செய்கிறது, பேட்டரி செய்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு ஏதோ ஒன்று கூத்தடிச்சிட்டு இருப்பேன்.
ம்
ஹாபி என்னென்னா இன்னொன்று கிரிக்கெட் விளையாடிக்கிட்டே இருப்பேன். கிரிக்கெட்டில் அந்த மாவட்ட அளவில் டீம்லலாம் நான் விளையாடிருக்கேன். பள்ளி பருவ காலத்திலிருந்து நான் தொடர்ந்து தஞ்சாவூரினுடைய அந்த மைய லைப்ரரி, மாவட்ட மைய நூலகத்துக்கு முதல் பத்து கையெழுத்துக்குள்ளே என்னுடைய கையெழுத்து இருக்கும்.
ம்
நான் வந்து தமிழ் வழியில தான் தொடர்ந்து படித்தவன். ஆனாலும் ஒரு ஆர்வத்தில் நான் ஆங்கில புத்தகங்கள் படிப்பேன்.
அப்பவே என்ன வயசுல படிக்க ஆரம்பிச்சிங்க ஆங்கில புத்தகத்தை?
ஆமாம் ஆமாம் அப்போ ப ஆமாம் நான் இப்போ நான் ஒன்பதாவது படிக்கும்போது நான் ஆங்கிலத்தில் கவிதை எழுதியிருக்கிறேன். இப்போ சங்கராச்சாரி வந்தாருன்னா எங்கள் வீட்டிலாம் தங்குவார். ஜெயந்திரனுடைய கூத்தெல்லாம் பார்த்துட்டு தான் பிறகு சொல்லுவான். அவனை வந்து ஒரே வார்த்தை, அவன் நல்லவன் இல்லடா அப்படிதான் சொல்லியிருக்கான்.
ம்
ஏன்னா நான் வந்து ஆறாவது படிக்கும் போது எனக்கு மிருதங்கம் அரங்கேற்றம் ஆயிடுச்சு. நான் வந்து பதினொன்றாவது படிக்கிற வரையிலும் மிருதங்கம் கச்சேரிக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். நான் பாலமுரளி கிருஷ்ணாவுக்கு அக்கப்படி பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் வந்து இப்போ இன்ன வரையிலும் என்னன்னா பொய்யை பேச மாட்டேன். உண்மை பேசாமல் கூட இருப்பேன், ஆனால் பொய் பேச மாட்டேன்.
ம் ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு புதிய முயற்சியாக பல்வேறு முக்கிய ஆளுமைகளை சந்தித்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அறிஞர் குணா, இன்னும் கோதண்டராமன் இவர்களெல்லாம் நம்ம எடுத்திருந்தோம், பார்த்துருப்போம். அந்த வகையில் நீண்ட நாட்களாக நமக்கு ஒரு கனவு, மதிப்புக்குரிய தோழர் Ki. Venkatraman அவர்கள், நான் ஐயான்னு தான் சொல்லிட்டு இருப்பேன். தமிழ் இனம், மொழி இந்த தேசிய அரசியலில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை, தவிர்க்க முடியாத ஒரு பேராளுமை. என்னத்துக்கு காரணம்னா அதுக்கு நிறைய இருக்குது. நாங்கள் சொல்வதை விட அதை நம்ம அவர்கிட்ட பேசி உரையாடுவதன் மூலமாக ஒரு ஆவணமாக பதிவு செய்து அடுத்த தலைமுறைக்கு இதையெல்லாம் விட்டு செல்லணும் அப்படின்றது தான் ராவணாவுடைய முக்கிய நோக்கம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு ஐயாவை பார்க்குறோம். ஐயா வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
இப்போ ரொம்ப நாளாக வந்து உங்களை அங்கே ஊர்லேயே சந்திக்கணும்னு ஒரு ஆசை எங்களுக்கு. ஒரு டீமாக வருவோம், ஆனால் விரைவில் திரும்ப வருவோம். சென்னைக்கு வந்திருக்க சரி தொடக்கமாக இங்கேயே ஆரம்பிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தோழர் Ki. Venkatraman அப்படின்றது தான் தமிழக அரசியல் களத்தில், இன்னும் சொல்லப்போனால் இடதுசாரி அரசியல் தலைமைகள் மத்தியில் முக்கிய ஒரு ஆளுமையாக இன்றும் பார்க்கப்படுகிறவர், பேசப்படுகிறவர்கள். எங்கேருந்து நீங்கள் வரீங்க? தொடக்கம் எங்கே உங்களுக்கு? என்ன ஊர்? என்னவா இருந்தீங்க? எப்படி உங்களுடைய ஆரம்ப காலம், பள்ளி காலம் எப்படி இருந்தது தெரிஞ்சுக்கலான்னு ஒரு ஆசை.
எனக்கு ஊர் எனக்கு தஞ்சாவூர்.
சரிங்க.
தஞ்சாவூரில் தான், நகரத்தில் தான் இருந்தேன். எனக்கு அங்கே ஒரு நிலம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது வந்து பக்கத்தில் கோனேரி ராஜபுரம்னு பேர். அங்கே நீங்கள் இந்த நடுக்காவேரி கருப்பூர்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த கல்லணையிலேருந்து திருக்காட்டுப்பள்ளி அதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம்.
ம்
அங்கே எங்களுக்கு பூர்வீகம்னு சொல்லுவாங்க. நான் இருந்தது எல்லாமே தஞ்சை நகரத்தில் தான்.
தஞ்சை தான். ஆ ஆ
அங்கேயே தான் படித்தேன், அங்கேயே தான் கல்லூரியிலையும் போனேன்.
என்ன என்ன ஊர் சொன்னீங்க பூர்வீகம் நீங்கள் சொன்னது?
க கோனேரி ராஜபுரம்னு, கோனேரி ராஜபுரம்னு அங்கே வந்து அந்த நடுக்காவேரி பக்கத்தில் சொல்லுவாங்க.
கோனேரி ராஜபுரம். ம் ம் ம்
அங்கே நிலங்களெல்லாம் உண்டு. அங்கே அது எனக்கும் தெரியும், நானும் போய் பார்த்துருக்கேன்னு வச்சுங்களேன். மற்றபடி நான் இருந்தது எல்லாமே தஞ்சை நகரத்தில் தான்.
ம்
வந்து நான் எனக்கு ஒரு ஐந்து ஐந்தரை வயதாக இருக்கும்போதே எங்கள் அப்பா இறந்துட்டார். அவங்க வந்து அந்த அங்கே நிக்கல்சன் கூட்டுறவு வங்கின்னு ஒரு பேங்க் இருக்கு, அதனுடைய மேனேஜராக இருந்தார்.
ம் ம்
அவர் வந்து நான் எனக்கு அஞ்சு வயதாக இருக்கும்போது இறந்துட்டார். எனக்கு மேலே மூத்தவங்க ரெண்டு பேர் அண்ணனுங்க, எனக்கு கீழே ஒரு தம்பி ஒரு தங்கை, அப்படி ஒரு இருந்தாங்க.
ம்
அவர் அவர் இறக்கும்போது அவருக்கு நாற்பத்தோரு வயசு தான். ஆனால் எங்களுடைய அப்பாவுக்கு அது வந்து அந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
யாருக்கு? ஆ இருக்கும்போது உங்களுக்கு மூத்தவர் ரெண்டு பேர், அண்ணன் ரெண்டு பேரும் அண்ணன், ஒரு தம்பி ஒரு
ஆமாம், அண்ணன் ரெண்டு பேர், த தம்பி ஒரு த தங்கச்சி, அப்படி பெரிய குடும்பம் நாங்கள்.
ம்
அது வந்து அவர் எனக்கு ஒரு ஐந்தாண்டாக இருக்கும்போது அவர் இறந்துட்டார்
ம்
ஹார்ட் அட்டாக்கில். அதுக்கு அங்கே அவர் அங்கே வங்கியிலேயே ஒரு சனிக்கிழமை அவர் இறந்துட்டார்.
ம்
சனிக்கிழமைலாம் அப்போல்லாம் அரை நாள் வேலை இருக்கும் வங்கியில்.
ம்
அதனால தான் ஞாபகமாக சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க அப்போ அது அப்போ நான் அப்போ அது ஒரு சின்ன நினைவு இருக்குது.
ம்
அவர் அவர் இறக்கும்போது அவருடைய அவர் கையால் பணம் வாங்கணும்னு லோன் வாங்குகிற ஆட்கள் வாங்கி அந்த பெல்ட்டில் இது இருக்குல்ல பர்ஸ் ஒன்று, அதில் வைக்கிறதுக்குள்ளே ஆள் கீழே விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனவர்.
ம்.
அதுக்கு பிறகு எங்கள் அம்மா தான் எல்லாமே ஸ்ட்ரகிள் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பெரிய போராடி தான் சொல்லணும். அதாவது குடும்பத்தை நிக நிவர் நிமிர்த்துக்கான ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினவங்க.
ஒரு அஞ்சு ஐந்து பேர் கொண்ட குடும்பம், ஆறு பேர் கொண்ட குடும்பம் அது.
ஆமாம்.
ம்.
நான் அப்போ என்னுடைய மூத்த அண்ணனே வந்து எட்டாவது என்னமோ படிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல, அவ்வளோதான்.
ம்.
எல்லாமே சின்ன பசங்க. அதனால் அவங்க தான் எல்லாமே பண்ணி அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணி வளர்ந்தவங்க தான்.
ம். ம்.
எனக்கு வந்து என்னென்னா ஒரு பள்ளி பருவத்திலேருந்தே எனக்கு வந்து அறிவியலில் ஆர்வம் உண்டு.
ம்.
விஞ்ஞான புத்தகங்கள் படிப்பேன். அப்போ நீங்கள் அந்த கலைக்கதிர்னு இந்த மாத இதழ் வந்துக்கிட்டு இருக்கும் கோயம்புத்தூர்லேருந்து, இந்த ஜேடி நாயுடு குரூப்புன்னு நினைக்கிறேன், அவங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்க. கலைக்கதிர்னு பேர். நிறையா அறிவியல் செய்திகள் குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி நல்லா எழுதுவாங்க.
ம். ம்.
வந்து இப்போ இதுக்கு நிலாவுக்கு போன தாத்தா அப்படிலாம் கதைகள் மாதிரி இருக்கும். ஆனால் கம்ப்ளீட்டாக அறிவியல் செய்திகளாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அப்போல்லாம் வந்து சோவியத் ஒன்றியத்துலேருந்து ஸ்பூட்னிக்னு ஒரு ஒரு ப இதழ் வரும்.
ம். இதெல்லாம் எந்த வருஷத்துல நீங்க சொல்றீங்க?
நான் இப்போ சொல்கிறது எல்லாமே என்னென்னா அந்த அறுபத்தி ஏழு அது மாதிரி அந்த பீரியடில் எனக்கு நான் எழுபதுக்கு அறுபத்தி எழுபதுக்கு பிறகு நான் கல்லூரிக்கு போகிறேன்.
அறுபத்தி ஏழு. ஆ. ம்.
அது வரலும் பள்ளிக்கூடம். அப்போல்லாம் பதினோராம் வகுப்பு தான் எஸ்எல்சி நான் படிக்கும்போது.
ம். ம்.
அது அப்போல்லாம் ப்ளஸ் டூலாம் கிடையாது.
ம். ம். ம்.
வந்து பதினோராவது வகுப்பு என்பது தான் எஸ்எஸ்எல்சி.
அதை முடிச்சுட்டு பியூசின்ற மாதிரி இருந்தது அப்போ.
அதுக்கு பிறகு பியூசின்னு ஒரு ஆண்டு, அதன் பிறகு கல் அதுன்னு என்னாச்சுன்னா அப்போ அப்போ வந்து அதனால் எனக்கு வந்து பள்ளி பருவ காலத்திலேருந்து நான் தொடர்ந்து தஞ்சாவூரினுடைய அந்த மைய லைப்ரரி, மாவட்ட மைய நூலகத்துக்கு முதல் பத்து கையெழுத்துக்குள்ளே என்னுடைய கையெழுத்து இருக்கும்.
ஆ. ம்.
நான் உள்ள கையெழுத்து போகிற என்ட்ரியில் கையெழுத்து போட்டு போகணும்ல, அதில் வந்து முதல்ல சில்ட்ரன் செக்ஷனில், அதாவது குழந்தைகள் பகுதியில், அந்த அந்த வயது வரையிலும் குழந்தைகள் பகுதியில், அதுவும் பார்த்தீங்கன்னா முதல் பத்துக்குள்ளே என்னுடைய கையெழுத்து இருக்கும்.
ம். அங்கேயும் உங்களது இருக்கும்.
ஆமாம், அது மாதிரி அதற்கு பிறகு இருக்கும்னு வச்சுங்களேன்.
சரிங்க.
அப்போ அந்த அறிவியல் செய்தி இப்போ தொடர்ந்து நான் படிப்பேன். கொஞ்சம் ஒரு சிரமமான அறிவியல்னு சொல்லக்கூடியது எல்லாமே வயதுக்கு மீறி நான் அதை படிப்பேன்னு வச்சுக்கோங்க. அது எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு.
ம்.
இது செய்திலாம் பார்ப்பேன். நீங்கள் அந்த வீட்டிலேயே டிரான்சிஸ்டர் செய்கிறது, பேட்ரி செய்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு ஏதோ ஒன்று கூத்தடிச்சிக்கிட்டு இருப்பேன்.
ம். <laughs> ஆ.
வந்து பசங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த சும்மா அந்த பிரிட்டானியா ஸ்கூலில் நான் வந்து எட்டாவது ஒன்பதாவது படிக்கும் போது இருந்தேன்.
இது எந்த வயசுல இதெல்லாம் செய்றீங்க? பள்ளி பருவத்திலேயே? அப்பவே இதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். அவர் வந்து இந்த பிரிட்டானியா டப்பா வரும், அதில் ரெண்டு பக்கமும் ஓட்டை போட்டு லென்ஸ் வச்சுக்கிட்டு இதில் வந்து சினிமா காட்டுற மாதிரி ஃபில்மை காமிக்கிட்டு அதுக்கு கும்பல் சேர்த்துக்கிட்டு நான் பெரிய இவர் மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்பேன்னு வச்சுக்கலேன்.
சரி. ஆ.
அது மாதிரி அது ஒரு அது ஒரு ஸ்கூல் டேஸில் தான்.
<laughs>
அதனால் அறிவியல் சார்ந்து எனக்கு ரொம்ப ஆர்வம் உண்டு.
படிச்சது பள்ளி எந்த இதுல படிச்சீங்க?
அது வீரராகவா பள்ளின்னு அங்கே தஞ்சையில், தஞ்சை நகரத்தில் தான், எல்லாமே தஞ்சை தான்.
தஞ்சையிலேயே. ஆ, சரிங்க. ம்.
பியூசி பிஎஸ்சி படித்தது வந்து சரபோஜி, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய சரபோஜி அரசு கல்லூரியில்.
ம். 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 ஒன்னால இருந்து எட்டாவது வரைக்குமா பதினொன்னாவது வரைக்குமா அந்த பள்ளி தான், ஒரே பள்ளி.
அது அது ஒன்று ஒன்றுலேருந்து பதினொன்று வரலுமே அங்கே தான். அது தொடக்கப்பள்ளின்னு இருக்குது, எல்லாமே வீரராகவா பள்ளியில் உண்டு. இப்போ நான் வந்து அந்த படிச்சுட்டு இருக்கிற காலத்தில் கல் பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு அதன் பிறகு படிக்கிற காலத்தில் எனக்கு தற்செயலாக டார்வின் புத்தகம் படித்தேன். டார்வினுடைய அந்த இப்போ செலெக்ஷன் ஆஃப் ஸ்பீசிஸுங்கிறது இருக்குது. அந்த புத்தகம் என்பது வந்து ஒரு ஆங்கில புத்தகம் தான். நான் வந்து தமிழ் வழியில் தான் தொடர்ந்து படித்தவன். ஆனாலும் ஒரு ஆர்வத்தில் நான் ஆங்கில புத்தகங்கள் படிப்பேன்.
அப்பவே என்ன வயசுல படிக்க ஆரம்பிச்சீங்க ஆங்கில புத்தகத்தை?
ஆமாம் ஆமாம். அப்போ ப ஆமாம், நான் இப்போ நான் ஒன்பதாவது படிக்கும்போது நான் ஆங்கிலத்தில் கவிதை எழுதியிருக்கிறேன்.
ஆ.
அது இது அது ஒரு கவிதைன்னு சொல்லிக்குவாங்க. நான் அது அப்படி இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஆ சரி. ஆங்கிலத்திலே கவிதைலாம் எழுதுவீங்க.
கவிதை இருக்கிறேன் சும்மா அப்படி ஒரு ஒரு சும்மா வசனம் இருக்குன்னு வச்சுங்களேன்.
சரிங்க. ஆ.
அது கவிதைன்னு சொல்லி ஆசிரியர்கள் பாராட்டி எல்லாம் இப்போ இதில் அசம்பிளிலலாம் சொல்லுவாங்க, பாட ப படிக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் அது ஒரு இது சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி
இல்ல அதுக்கப்புறம் வரும் அந்த பள்ளி பருவம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அது வந்து அண்ணா அவர் அடிக்கடி குறிப்பிட்ட அந்த இது நான் பார்க்குறேன். அதாவது அது அதை வந்து திரும்பவும் வந்து பெற முடியாத ஒண்ணு அந்த பள்ளி காலம்னு சொல்லுவாங்க அதை. அந்த காலகட்டத்தில் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தது? அங்கே உங்களுடைய அப்பா நண்பர்கள் யாராக இருந்தா என்ன சேர்ந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்போ?
அது எனக்கு என்னென்னா, அதுதான் இப்போ எனக்கு பொறுத்தளவுக்கு என்னென்னா, அதில் வந்து எங்கள் அம்மா வந்து அப்பா இல்லாத பசங்க அப்படிங்கிறதுனால கடுமையான ஒழுங்கு கட்டுப்பாடுகள் உண்டு. கட்டுப்பாடுகள் உண்டுன்னா இதுவரையிலும் என்னெல்லாம் அடிச்செல்லாம் அவங்க ஒன்றும் பண்ணது கிடையாது. எனக்கு அண்ணன் தம்பியிலே கூட அடித்த மாதிரி நான் பார்த்தேன், ஞாபகம் இல்லை எனக்கு. என்னன்னா அவங்களுடைய ரொட்டீனே ஒரு ஸ்ட்ரிக்ட்டு. எங்கள் வீட்டிலெல்லாம் காலையில் ஆறு நாற்பதுக்கு அப்போ மாநில செய்தி சொல்லுவாங்க. ஆறு நாற்பதுக்கு மாநில செய்தியும் போது முழு சாப்பிட்ருவோம் நாங்கள். அது சாப்பாடுனா டிஃபன் இல்லை, சோறு. எந்த வீட்லையாவது ஒரு நாலரை மணிக்கு வந்து வத்த குழம்பு வாசனை அடிக்குதுன்னா எங்கள் வீடாக தான் இருக்கும்.
ம்.
காலையில் நாலரை மணிக்கு.
ஆ.
நாங்கள்லாம் நாலு மணிக்கு பிறகு முன்னாடியெல்லாம் தான் தூங்கலாம். நாலு மணிக்கு பிறகு தூங்கவே முடியாது.
தூக்கம் தூக்கம் இருக்கு. தூங்க முடியும்.
எழுப்பிடுவாங்க.
ஆ.
அதெல்லாம் எழுப்பி தண்ணி ஊற்றிடுவாங்க கீழே.
ம்.
டெய்லி வீட்டை கழுவுவாங்க. சு பயங்கர சுத்தமாக இருப்பாங்க.
ம்.
அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த நாலு நாலரைக்கு ஏந்திரிச்சு நீங்கள் ஒரு ஆறரைக்கு அடுத்த என்னுடைய நண்பர்கள்லாம் ஏந்திரிச்சு அவன் கண்ணை கசக்கிறதுக்குள்ளே நான் படிச்சிருவேன்.
ம்.
என்னுடைய அன்னைய பாடத்தை முடிச்சிருவேன்.
எழுந்து எழுப்பிட்டோன்னே இதான் நேரம்னு உட்காந்து படிச்சிருவீங்க.
ஆமாம், அப்புறம் வேற என்ன, குளிச்சுட்டு படிக்கணும். அப்புறம் அவ்வளோதான். அதுக்கு அதுக்கு மேலெல்லாம் உண்மை பண்ண முடியாது வச்சுங்களேன்.
ம்.
ஆறு நாற்பதுக்கு சோறு, ஏழே கால் ஒரு அந்த ஆல் இண்டியா நியூஸ் வரும்.
ம். ம்.
இந்த ஆகாசவாணி நியூஸ் வருது இல்லை, அந்த ஏழே கால் நியூஸ்க்குள்ளே நான் சாப்பிட்டாகணும்.
ஆமாங்க. ஆ.
நீ எங்கேனாச்சும் போயிட்டு நீ எங்கே வேணாலும் போ, என்ன வேணாலும் பண்ணு, காலையில் நாலரை மணிக்கு ஏந்திரிக்கணும், உடனே குளிச்சிடணும். அதன் பிறகு நீ படி படிக்காம போ, அதை பற்றிலாம் கண்டுக்க மாட்டாங்க அவங்க. நானாக படிக்கிறது தான்.
சரி. ம்.
வந்து அதே நேரத்தில் ஏழே கால் நியூஸுக்கு பிறகு ஏழு இருபத்தஞ்சுக்கு இந்த நியூஸ் முடியும். முடிஞ்சதுக்கு பிறகு சோறு இருந்தால் கூட நான் எடுத்து போட்டு சாப்பிட முடியாது. அவங்களும் போட மாட்டாங்க, நானும் எடுத்து போட்டு சாப்பிட முடியாது. கிளம்புன்றாங்க.
என்ன
அப்படி டெரர் தான்.
உக்காந்துட்டு இருந்தாலும் கூட திரும்ப போட்டு சாப்பிட முடியாது.
ஆமாம் ஆமாம், அதில் அதில் நானே போட்டு சாப்பிட்றேன், அதை வாய்ப்பே கிடையாது.
ஆ.
அது கிளம்புன்றாங்க. நீ பட்னியாக போகிறான் பையன், அதெல்லாம் கிடையாது. அது அது பாட்டு வரட்டுன்னு வந்துடுவாங்க. அதே மாதிரி நான் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டேன்னா அந்த அந்த டைம் அந்த ஒரு ஒன்றரை மணிக்குள்ளே சாப்பிட்டு கிளம்பிடணும்.
மதியம் மதியம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போகணும்.
விடுமுறை நாளாக இருந்தாலும் அதுதான். ஆமாம், அதுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகணும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து வந்தீங்கனாலும் வீட்டுக்குள்ளே வரலாம், சோறு கிடையாது.
ம்.
அப்படி தான் வச்சுருப்பாங்க. இரவு எட்டு மணி இப்படி ஒரு ரொட்டீன் வச்சுருப்பாங்க.
சரிங்க.
என் நான் இங்கே எங்கே போனாலும் என் முகம் வந்து அப்படியே எங்கள் அப்பாவுடைய ஜெராக்ஸு.
ம்.
எங்கே போனாலும் ஆளுங்க சொல்லிடுவாங்க, உங்கள் பையன் வந்தான்.
இன்னாருடைய மகன், இன்னாருடைய மகன்.
ஏன்னா எங்கள் அப்பா கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இதாக என்னென்னா அந்த ஒரு ஏழைகளுக்கு வந்து அந்த அப்பா அம்மா இல்லாத பசங்க அவங்களுக்கெல்லாம் இவரே சொந்த முயற்சியில் பொண்ணுங்களுக்கு, இப்போ பெண்களுக்கு மட்டும் அந்த மாப்பிள்ளை பார்க்கறது, இவர் சொந்த செலவுலேயே கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இப்படி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ம். ம். ஓ!
அதனால் அவரை பற்றி கொஞ்சம் ஒரு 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 தர்மகர்த்தாங்கிற மாதிரியான ஒரு பேர் உண்டு. அந்த ஊரில் ஒரு கூட்டுறவு வங்கி என்பது மக்களோட புழக்கம் உள்ள ஒரு பேங்க். அதில் ஒரு மேனேஜராக இருந்ததுனால அந்த வகையிலையும் நிறைய சாதாரண மக்கள் லோன் வாங்குறதெல்லாம் அதுதான் வாங்குவாங்க.
வே ம்.
இப்போ அதனால கொஞ்சம் அப்படி ஒரு அறிமுகம் உண்டா ஒரு ஆள்னு வச்சுங்களேன். அதனால் ரெண்டாவது இந்த இவங்க இந்த இவங்க இருக்கிறாங்கல்ல, இப்போ சங்கராச்சாரிய வந்தாருன்னா எங்கள் வீட்டிலாம் தங்குவார். இப்போ அந்த மாதிரியான ஒரு வீடு அது. அதனால் இந்த பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும். இப்படி அது ஒரு மாதிரி ஒரு அறிமுகமான ஆளுன்னு வச்சுங்களேன். அதனால் நான் எ ஆமாம், நம்ம வீட்டில் தஞ்சாவூருக்கு வந்தாருன்னா நம்ம வீட்டில் தங்குவார்.
ஒரு பெரியவர் சங்கராச்சாரியார் வந்தாருன்னா அங்க தங்குவாரு. அப்பா வீட்ல தங்குவாரு.
ரெண்டு மூணு வீடு சொல்லுவாங்க, இப்போ நம்ம வீட்டில் தங்குவாங்க.
ஓ!
அப்பயே எங்கள் அம்மா அதை பார்த்துருக்குறாங்க. அந்த இந்த ஜெயந்திரருடைய கூத்தெல்லாம் பார்த்துட்டு தான் பிறகு சொல்லுவாங்க. அவனை வந்து அவன் ஒரே வார்த்தை சொல்லுவான். எனக்கு அப்போ நான் சின்ன பையன் தானே, அதனால் அந்த சங்கர அந்த பெரியவரை பற்றி ஒரு பெரிய அறிவாளிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஜெயந்திரர் அப்போ ஜூனியர். அப்போ அப்போ நான் நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு மாடியில் ஒரு இடம் இருக்கும், அங்கே தான் அவங்கள தங்க வச்சுக்குவாங்க. ஏகப்பட்ட சுத்தபத்தமாக எதுவும் பண்ணிட்டு கிடப்பாங்க. அதில் வந்து அந்த ஜெயந்தரை பற்றி என்னென்னா ஒரே வார்த்தை, அவன் நல்லா இல்லைடா அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஏன்னா எனக்கு அப்போ சின்ன வயசு, அதுக்கு மேலே என்கிட்ட விளக்கி சொல்ல முடியாது இல்லை. ஆனால் நானாக அப்புறம் பிறகு புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எங்கள் வீட்டில் வேலை செய்கிற ஒரு அம்மா கிட்ட ஏதோ வந்தாலும் தப்பாக நடந்திருக்க முயற்சி பண்ணியிருப்பார் போல தெரியுது. பிறகு எனக்கு அப்படி இப்படி யூகத்தில் கொஞ்சம் அரைகுறை செய்தி வச்சு நான் சொல்கிறேன் அந்த மாதிரி.
ம்.
அதனால் வந்து அவங்களுக்கு அதிலெல்லாம் பற்றி ஒரு கிளாரிட்டி உண்டு. வந்து அதனால் இறந்து போன பிறகு கூட இந்த அவங்க அவருக்கு நெருக்கமாக இருந்த பிராமின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கள் வீட்டிலலாம் யாருக்கும் கிடையாது. அவங்க இயல்பில் அப்படி இருக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் அது மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இயல்பாகவே இருப்பாங்க. அது எல்லோரும் யாரும் வந்து போவாங்க, அதெல்லாம் இருப்பாங்க. அதே நேரத்தில் பயங்கர சுத்தமாக இருப்பாங்க, ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ம், ம், ம்.
இப்போ என்ன அதனால் என்னன்னா, நீ என்ன படின்னுலாம் சொன்னது கிடையாது, இந்த மார்க் வாங்கணும் எதை பற்றியும் கிடையாது.
ம். இல்ல ஊர்ல எங்க போனாலும் அப்பாவுடைய நகல் அப்படியே தெரியுன்றதால உங்களுடைய அந்த நடமாட்டம்.
அவங்க நம்ம மத்தியில், ஆமாம், வெளியில் என்னென்னா நம்ம எங்கேயும் சுத்த முடியாது.
ம். <laughs>
அவங்க பையன் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னுவாங்க. என்ன அதிகபட்சம் கிரிக்கெட் விளையாடுவேன்னு வச்சுங்களேன், கும்பல் சேர்த்துக்கிட்டு கிரிக்கெட் விளையாடுறதுக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் அதுவே கூட அவங்களுக்கு இருக்கும். ஆனால் என்ன ரெண்டு விஷயம் அவங்க பண்ணுவாங்க. ஒன்று என்னென்னா, ஒன்று நம்ம எங்கே போனாலும் தெரியுங்கிறத, எங்கே போனாமே அவங்க இவனோட போனே விட அவ்வளோதான், தப்பு இப்படிலாம் பேச மாட்டாங்க. அது எனக்கு தெரியும் அப்படிங்கிற தகவல் மட்டும் சொல்லுவாங்க. நீ எங்கே போனாலும் எனக்கு தெரிண்டா தம்பி அப்படிங்கிறது தான் விஷயம், அது வேற ஒன்றும் கிடையாது.
எனக்கு தெரிஞ்சிரும். ம், ம்.
ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நம்ம மேலே நம்ம மத்தியில் ஒரு சுயமரியாதை உணர்வு உண்டாக்கிடுவாங்க.
ம்.
இப்போ நான் வந்து இப்போ இன்ன வரையிலும் என்னென்னா பொய்யே பேச மாட்டேன். நான் பொய் பொய் பேசுறதே கிடையாது.
ம். ம்.
உண்மை பேசாமல் கூட இருப்பேன், ஆனால் பொய் பேச மாட்டேன்.
ம். ம்.
அது என்ன காரணம்னா, அவங்க ரொம்ப சின்ன வயசில் சொன்ன ஒரே வார்த்தை தான், பொய் பேசக்கூடாது.
ம். ம்.
பொய் பேசுகிறவன் யார்? ஒருத்தன் கோழை, இன்னொருத்தவன் அயோக்கியன்.
ம்.
நீ கோழையும் இல்லை அயோக்கியனும் இல்லை, எதுக்கு பொய் பேசணும் அப்படின்னு.
ம். ம்.
அப்போ என்னன்னா, நம்ம மேலே ஒரு ஒரு சுயமரியாதை உணர்ச்சி உண்டாக்கிடுவாங்க. அது அது வளர்த்துட்டாங்க. அது அப்போ என்னென்னா, இப்போ நான் போய் பஜார் நோட்ஸே வாங்கி படிக்க மாட்டேன். அதாவது நீங்கள் வந்து கோனார் நோட்ஸு படிக்க மாட்டேன். புத்தகத்தில் நான் நோட்ஸ் எழுதிக்குவேன், எனக்கு புரிகிற மாதிரி, எனக்கு இப்போ புரிஞ்ச மாதிரி நான் ஒன்று எழுதிக்குவேனே தவிர.
அப்பவே அந்த பழக்கம் உங்களுக்கு இருந்தது.
ஆமாம், அப்போ உண்டு. நான் வந்து எனக்கு என்னென்னா, நோட்ஸு பிரிண்டட் நோட்ஸ் வாங்கி படிக்கிறது எனக்கு மரியாதை குறைவுன்னு நினைப்பேன்.
ம். ம்.
அது என்ன டெக்ஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, வாத்தியார் ஒன்று நடத்துகிறாரு, அப்புறம் அதை தாண்டி படிக்க முடியல, என்னடா படிக்கிற அப்படி எனக்கு நானே கேள்வி கேட்டுக்குவேன்.
ம். ஓ!
அது வந்து என்னென்னா, அந்த சுயமரியாதை உணர்ச்சி அவங்க உண்டாக்கிட்டாங்க.
ம்.
அவங்க ஒன்றும் நம்மளை கண்காணிக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கண்காணிக்கிறது இந்த சிஸ்டம் ஒன்று, இந்த சாப்பாடு சிஸ்டம் ஒன்று, எங்கே போனாலும் நம்மளை தெரியும்.
ம். தெரிஞ்சிரும் லைட்டா பதிவு பண்ணணும்.
அதை வந்து கண்டிக்கலாம், எனக்கெல்லாம் பெருசாக கண்டிச்செல்லாம் எனக்கு ஞாபகமே கிடையாது.
ம். ம்.
சொல்லுவாங்க அப்படி, இப்போ பார்த்துட்டா அப்படிம்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ அதனால் இது வந்து என்னென்னா, இது ஒரு வகையான ஒரு மேலோட்டமான ஒரு கண்காணிப்பு, ஒரு சிஸ்டமே நம்மளை ஒழுங்குபடுத்தும். நம்ம மனசுக்குள்ள ஒரு சுயமரியாதை உணர்ச்சி, நம்ம இது மாதிரி தப்பு பண்ணால் ரெண்டு பேரும் நம்மளை கேட்குற மாதிரி இருந்துச்சுன்னா அது அசிங்கம் அப்படிங்கிற இது இருக்குல்ல. மற்றவன் பார்த்து ஒன்று திருத்தணுமா அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஏன்னா நமக்கு வந்துரும். நமக்கு வந்துரும். ஆ, ஆ, ஆ.
அடுத்தவன் பார்த்து உனக்கு கெட்டது நல்லது கெட்டது சொல்லணும்னா நீ என்ன மனுஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுயமரியாதை உணர்ச்சியை சின்ன வயசுலேயே நம்மளை இது பண்ணிடுவாங்க. அதனால் வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்குமே அப்படி தான். எங்கள் வீட்டில் அப்படி தான் இருப்போம்னு வச்சுங்களேன். ஒன்றும் இப்போ ஒருத்தனை ஒருத்தன் நீ தப்பு நான் தப்புன்னு வீட்டில் அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது அது எதுவுமே கிடையாது.
ம்.
அப்படி பண்ணாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
எனக்கு தெரியும்டா போடான்றாங்க.
ம். ம்.
அவங்களே பார்த்தா கூட அவங்க பார்த்து நேரடியாக சொன்னாலே தவிர இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான்லாம் அவங்களுக்கு கேட்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு நம்பகத்தன்மை நமக்கு வந்துடும். ஸ்ட்ரைட்டாக அவங்க பார்க்குறது மட்டும் தான் பேசுவாங்க, அடுத்தவன் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க. அப்போ நம்மளும் அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல. அது மாதிரி தான் இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு செய்தி கேட்கறதுக்கு போய் ஒரு பேங்குக்கு ஒரு செய்தி அனுப்புறதுக்கு கேட்குறாங்க, ஏதோ ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்க. வந்து எங்கள் வீட்டிலே நான் கொஞ்சம் போல்ட்டாக இருப்பேன், போய் தயங்கிலாம் நிற்க மாட்டேன். ஆனால் என்கிட்ட தான் சொல்லி அனுப்புவாங்க. எங்கள் அண்ணனுக்கு ரெண்டு பேர் இருந்தால் கூட நீ போய் அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட வந்து ஏதாவது இந்த பாஸ்புக் ஏதோ ஒன்று கொடுத்து ஏதோ கேட்க சொல்கிறாங்க. சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியில் நீ சின்ன பையன் பியூன் ஒன்று நிறுத்துவான்,
ம்.
பியூன்கிட்ட சொல்லிட்டு அங்கே போய் பேசு, பியூன்கிட்ட கேட்டுட்டு வராது.
ம். ம்.
யார் டிசைடிங் அத்தாரிட்டியோ அவன்கிட்ட தான் நீ கேட்கணும்,
ம்.
யார் அதுக்கு அதிகாரியோ அவன்கிட்ட தான் நீ கேட்கணுமே தவிர இடையில இருக்கிறவன்ட்டெல்லாம் கேட்டுட்டு வரக்கூடாது. இது எல்லாமே நீங்கள் சாதாரணமாக அவங்க சொல்லியிருப்பாங்க, அது எல்லாமே அப்படியே அப்படியே படிஞ்சு போச்சு எனக்கு. அதனால் யாராக இருந்தாலும் அத்தாரிட்டி கிட்ட தான் நான் பேசுவேன்.
யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ ஒரு அதில் பிறகு நான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து இந்தானா நீங்கள் தலைமையில் இருக்கிற ஆள் அழைச்சிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவேன் நான்.
ம்.
நம்ம வந்து இடையில இருக்கிற தோழர்னு பேசினோன்னா நீங்கள் போங்கன்றோம்.
<laughs> ஆ, ஆ.
அதில் வந்து அது அது அப்படியே படிச்சு போச்சு.
சின்ன வயசுலேருந்து அது
ஏன்னா அத்தாரிட்டேட்டிவாக சோர்ஸ்லேருந்து நம்ம பேசணும். சும்மா இடையில கேள்வி கேட்டுக்கிட்டவங்க வந்து பேசினாக்கா அது சரியாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம், இவன் புரிஞ்சதை சொல்லிக்கிட்டு இருப்பான்.
ம், ம்.
அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அப்படியே பழகிடுச்சு. அது வந்து இது எல்லாமே என்னென்னா ஒரு பெரிய என்ன மோல்டு பண்ணதில் எங்களுடைய அம்மாவுடைய ரோல் அதிகம்.
ம், ம், ம்.
எனக்கு எனக்கு தெரிந்து ஏதோ இன்டர்மீடியட் படிச்சிருக்கிறாங்க அவங்க, வந்து இன்டர்மீடியட் படிச்சிருக்கிறாங்க அவங்க.
அம்மா படிச்சவங்களா அந்த காலகட்டம்? அதுவா பெரிய படிப்பு இல்ல அப்ப. ஆ, ஆ, ஆ.
நிறைய அந்த கர்நாடக சங்கீதத்தில் ரொம்ப அவங்களுக்கு நிறைய பெரிய பயிற்சி உண்டு. நிறைய பாடுவாங்க, எல்லா வயலின் வாசிப்பாங்க.
ம், ம்.
இந்த புல்புல் தாராலாம் அப்போல்லாம் புதுசு, இந்த புல்புல் தாராலேயே கர்நாடக சங்கீதம்லாம் வாசிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரியான இது உண்டு. எனக்கு வந்து ஸ்கூல் நான் வந்து ஆறாவது படிக்கும் போதே எனக்கு மிருதங்க அரங்கேற்றம் ஆயிடுச்சு.
ஓ! அதான் ஒரு முறை பேசும்போது நீங்க இத சொல்லியிருந்தீங்க எனக்கு.
வந்து ஆமாம், அது வந்து நான் எனக்கு மிருதங்கம் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து நான் ஆறாவது படிக்கும்போது எனக்கு மிருதங்கம் அரங்கேற்றம் ஆயிடுச்சு.
அரங்கேற்றம் நடந்திருக்கு உங்களுக்கு. ஓ!
அரங்கேற்றம் ஆயிடுச்சு. நான் வந்து பதினொன்றாவது படிக்கிற வரையிலும் மிருதங்கம் கச்சேரிக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன்.
ம். அதுவும் நடந்திருக்கு ஒரு பக்கம்.
ஆமாம் ஆமாம். அதுலேயும் எங்கள் அம்மா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாங்க, இந்த காசு கொடுத்து கூப்பிட்றான்னா போகாது.
ம்.
எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸே கிண்டல் பண்ணுவானுங்க, ஏ தேங்காய் முடி கச்சேரிம்மா,
ம்.
அதுக்கு தான் போகணும்பாங்க. எங்கள் அம்மா என்னென்னா காசு கொடுக்குறவன்ட்ட போகாது, வித்தை விற்கிறதுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs> ம். ஆ. ஓ!
உனக்கு உனக்கு படி, நீ அதுக்கு மட்டும் போ, இது வந்து நீ கற்றுக்கிற, இது நீ போயிட்டு வா.
ஒரு கலை சேவையா நீ இத பண்ணு, காசாக்காத.
ஆமாம் ஆமாம், நீ வந்து உன்னை நீ அது ஒரு உன்னோட திறமையை நீ இது பண்ண அப்படின்னு. அப்போ ஆனால் நான் வந்து ரொம்ப லேட்டராக இந்த பதினொன்றாவது வகுப்பு வரும்போது கிட்டத்தட்ட அது முடிக்கிற நேரம் நான் அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு பாலமுரளி கிருஷ்ணா இருக்கிறார்ல, அவருக்கு கூட உபேந்திரன் ஒருத்தர், தஞ்சாவூர் தஞ்சாவூர் உபேந்திரன் ரொம்ப ஃபேமஸ் மிருதங்கத்தில்.
ம், ம், ம். ஆமா, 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 ஆமா.
அவர் அவர்கிட்ட கொஞ்ச நாள் கொஞ்சம், அதாவது எனக்கு அடிப்படையான ஆசிரியர் ஒருத்தர் அரங்கேற்றம் பண்ணவர், அவர் இறந்துட்டார். அதன் பிறகு நான் அதை டச்சு விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக உபேந்திரன்ட்ட போயிட்டு வருவேன். இப்போ அவர் ஒரு தடவை என்ன பண்ணிட்டாருன்னா, பாலமுரளி கிருஷ்ணாக்கு அவர் தான் அக்கம்பனி பண்ணுவார். இப்போ நீ கூட வாடான்ட்டார்.
ம்.
நானும் போனேன். போன உடனே எனக்கு அங்கே போகும்போது சும்மா அந்த சிஷியனுங்க மேடையில் உட்காந்துருப்பானுங்கல்ல, அந்த மாதிரி தான் உட்கார சொல்லார்.
ஆமா, ஆமா, ஆமா.
நான் போனேன். எனக்கு அதிலெல்லாம் ஒரு பெரிய விருப்பம் இல்லை. டக்குன்னு என்ன பண்ணிட்டாருன்னா கையில் ஒரு மிருதங்கத்தை கொடுத்து உட்கார்றான்ட்டார்.
அ பாலமுரளி கிருஷ்ணனுடைய நிகழ்ச்சியில உங்கள உட்கார சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் பாலமுரளி கிருஷ்ணாவுக்கு அக்கம்பனி பண்ணியிருக்கிறேன். ஒரு திடீர்னு வாசிக்கிட்டே இருக்கும்போது கூட அப்படி கண்ணை காட்டினாரு, நானும் வாசிக்க ஆரம்பித்தேன்.
ஆ.
டக்குன்னு அவர் நிறுத்திக்கிட்டாரு.
ஆ.
பாலமுரளி கிருஷ்ணா அதெல்லாம் என்கரேஜ் பண்ணுவார். பாலமுரளி கிருஷ்ணா சாதாரண சின்ன சின்ன பசங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார்.
ஓ!
அவர் ரொம்ப சந்தோஷமா கையை ஆட்டிக்கிட்டு இது பண்ண உடனே எனக்கு வேர்த்து விறுவிறுத்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு வச்சுங்களேன்.
<laughs> ஆ.
அது ஒரு மாதிரி, அது ஒரு அனுபவம். அது ஒரு
அது ஒரு தனி அந்த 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 கச்சேரியில இந்த மாரி மாட்டிக்கிறது பெரிய சுகம் கூட அது.
ஆமாம், அது வந்து திடீர்னு நானா ஒரு எதிர்பார்க்கல.
ஆ.
ஆனால் அப்படி அப்படி சொல்லியிருந்தா நான் போயிருப்பேன் போயிருக்காம கூட இருப்பேன். ஏன்னா பாலமுரளி கிருஷ்ணா நம்ம போய் அக்கம்பனி பண்ணுறதா நினச்சிருப்பேன்.
ம்.
ஆனால் அது தற்செயலாக அப்படி ஏற்றி விட்டார். அது தெரிஞ்சுதான் அவர் கூட பண்ணியிருக்கலாம். இவனை அப்படி சொன்னால் பயந்துரும் அப்படின்ட்டு அப்படியே உட்கார வச்சு இது பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன். அப்போ அது மாதிரி அது ஒரு இது அவங்க அப்போ ஒரு சின்ன பையன் தானே, அதனால தப்பு தப்பாக கூட வாசிச்சிருக்கலாம். ஆனாலும் அது மக்கள் வந்து கை தட்டிக்கிட்டு ஆ ஊன்னுக்கிட்டு அதை ஒரு என்கரேஜ் பண்ணும்போது நமக்கு ஒரு பிரமாதமாக வாசித்த மாதிரி நினச்சிப்பேன்.
உற்சாகப்படுத்தணும்.
ஆனால் தெரியும் நமக்கு வந்து மிஸ்டேக் இல்லாமல் பண்ணியிருக்க மாட்டான். அதனால் அது ஆனால் மக்கள் வந்து அதை என்கரேஜ் பண்ணிக்கிட்டா ஃப்ரண்ட்டில் இருந்தவங்கலாம் வந்து கை கொடுத்துட்டு அது இது வந்து அது ஏதோ அது சில பேர் அன்பில் கொடுக்குறதான்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று பணம் தான் கொடுப்பாங்க.
ம்.
நான் அதை ரொம்ப சர்வசாதாரணமாக அப்படியே அவர் உபேந்திரன்ட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
அது யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
அது அந்த வயசுலயே, அந்த பதினொன்னு வயசுக்கு மேல வரைக்கும்.
ஆமாம், ஏன்னா அது எங்கள் அம்மா சொன்னதில் படிஞ்சு போச்சு இல்லை, காசு ஒருத்தரி வாங்க அதெல்லாம் அப்படியே வாங்கி அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
அது என்ன கொடுத்தான்னு கூட தெரியாது, இப்படி கொடுத்துருக்கிறத அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டுன்னு வச்சுக்கல.
ம்.
அது மாதிரி அது அதுவே அதுவே பல பேருக்கு ஒரு இதாக உண்டாக்கியிருக்கும். நம்ம அது இயல்பு, நமக்கு ஒன்றும் அதில் வந்து நம்மளா அப்படிலாம் யாரும் பாராட்டணுங்கிறதுக்காக பண்ணுறது இல்லை, அப்படி ஒரு இயல்பாகவே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன்.
சொல்லிட்டாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும்.
அப்படியே படிஞ்சிருச்சு மனசுல, அப்படித்தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்படியே ஒரு வாய்ப்பு வந்துச்சு பாலமுரளி கிருஷ்ணாவுக்கு வாசிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு வந்துச்சு.
ஆ, பெரிய மேதை அவர் கூட நீங்க அவர் கச்சேரி வாசிக்கிறீங்கன்னு இப்பதான் எங்களுக்கு தெரியுது.
<laughs> <laughs>
மிகப்பெரிய, நாங்களாம் கல்லூரியில படிக்கிறப்ப இசைன்றப்ப அவர் பெரிய ஜாம்பவானா பார்க்கறது, அந்த மிகப்பெரும் மேதை இல்ல, ஆளுமை இல்லை.
ஆமாம் ஆமாம். அவர் நிறைய புதிய முயற்சிகள்லாம் செய்யக்கூடியவர். அது மாதிரின்னு வச்சுங்களேன். அப்போ அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் உண்டு. அந்த மாதிரி ஒரு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் கச்சேரியிலும் நீங்க வாசிச்சிருக்கீங்க, அது பெரிய பேர் அது.
அந்த பதினொன்றாவது படிக்கிற வரல இருந்துச்சு அது.
ஓ,
அதன் பிறகுதான் நமக்கு வந்து என்னாச்சுன்னா இந்த இந்த டார்வின் புத்தகம்லாம் படிக்கிறேன்ல, அப்போ ஆமாம் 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 பார்ப்பேன்.
அப்பதான் அந்த புத்தகம் வாசிக்கிறீங்க டார்வின்.
அப்போ நமக்கு இருந்த ஹாபி என்னென்னா இன்னொன்று கிரிக்கெட் விளையாடிக்கிட்டே இருப்பேன். கிரிக்கெட்டில் அந்த மாவட்ட அளவில் டீம்லலாம் நான் விளையாடிருக்கேன்னு வச்சுங்களேன். அது அந்த அது ஒரு பக்கம் சும்மா அது ஒரு அது டீமையே, ஆனால் அதெல்லாம் ஒரு என்னை அறியாத ஒரு பயிற்சி ஆயிடுச்சு.
ம்.
அந்த டீம் ஆர்கனைஸ் பண்ணுறது, அந்த விளையாட்டையை நேர்மையாக நடத்துறது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தஞ்சாவூர் நகரத்துக்குள்ளே இப்போ தெருவுக்கு தெரு ஒரு டீம் ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு இருப்பானுங்க.
டீம் இருக்குங்க. ஆமா, ஆமா, ஆமா.
அது அதுக்கு ஒரு பேர் வந்து அந்த Thanjavur Veeraraghava school ground, Peter school ground, அதில் தான் விளையாடிக்கிட்டு இருப்போம்.
ம்.
மேட்ச் எங்களுக்குள்ளே இது பண்ணிக்கிட்டு ஒரு மேட்ச் நடத்துறது, அதை வந்து ஒரு ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணுறதெல்லாம் நான் தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். கரெக்டாக இன்னார் அம்பையராக வரணும், இன்னார் அப்படி நிற்கணும், போகணும் வரணுன்ட்டு. அது மாதிரி அது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணுறது இருக்குல்ல. என்ன எனக்கு ஒரு சௌரியம் என்னென்னா, மற்றவன் தூங்கி ஏந்திரிக்க முன்னாடி நான் ஃப்ரெஷ்ஷாக வெளியே நிற்பேன்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ.
ஏன்னா நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள என் படிக்கிற வேலையை முடிச்சுட்டு நான் இது பேட், அதாவது ஒருத்த வீட்டில் பேட் இருக்கும், ஒருத்த வீட்டில் ஸ்டம்ப் இருக்கும், ஒருத்த வீட்டில் பால் இருக்கும்.
ஆ, ஆ. அந்த பழக்கமாயிடுச்சு உங்களுக்கு. ஆ. ம்.
எல்லாம் அவங்கவுங்க இப்போ கலெக்ஷன் பண்ணி வ வசூல் பண்ணிக்கிறது பண்ணிக்கிறது தானே.
ஆமா.
அவன் வந்து யார் அதிகம் பணம் கொடுத்தாலும் அவன் வீட்டில் பால் இருக்கணும்னுவான்.
ஓ!
அந்த பசங்களுடைய இது தானே.
<laughs> அது அந்த அந்த வயசுல அந்த மாதிரி.
நான் நான் தான் அதிகம் பணம் கொடுத்தேன், என் வீட்டில் தான் பேட் இருக்கணுமா.
சரி.
அவன் பேட் வச்சிருக்கிறவன் அவன் ஒருத்தனையும் ஆர்கனைஸ் பண்ணுறது இருக்குல்ல. போகும்போது எல்லார் வீட்லையும் அவன் அவன் தூங்கி எழுந்திரிச்சிட்டு இருப்பான்.
ஆ, நீங்க தான் போய் எழுப்பணும்.
ஆமாம்மா, நான் போகிறதுனால அவங்கவுங்க அப்பா அம்மா கிட்ட அந்தந்த பசங்க திட்டு வாங்குவான். பாரு அந்த புள்ள வந்து குளிச்சுட்டு வந்து ஜம்முன்னு நிற்கிறான், நீ இப்போதான் எழுந்திரிக்கிறேன்னு நான் திட்டிட்டு தான் அவ்வளோ என்ன திட்டுவானுங்க, ஏன்னா ஒன்னால எனக்கு திட்டுறாங்க.
ஆ.
அப்படிதான் ஆர்கனைஸ் பண்ணணும்னு வச்சுங்களேன். அப்போ வந்து அப்படி ஒரு கிரிக்கெட் விளையாடுறதுங்கிறது ஒரு தனி ஒரு டீம். அது வந்து என்னென்னா, அது ஒரு ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணுறது எப்படி, ஒருத்தனுக்கு ஒருத்தன் கோச்சிக்குவான், இந்த கோச்சிக்கிறவனெல்லாம் ஒழுங்குபடுத்திக்கிட்டு பண்ணுறது எப்படி, இதெல்லாமே நடைமுறை பயிற்சி ஆகிறதுக்கு அந்த கிரிக்கெட் விளையாடு பயன்பட்டுச்சு எனக்கு. பின்னால் நமக்கு வந்து அமைப்பு ரீதியாக வேலை செய்யறதுக்கு அது ஒரு தொடக்க பயிற்சி மாதிரி ஆகிப்போச்சு.
அந்த அந்த ஒருங்கிணைப்பு அது ஒரு தொடக்க பயிற்சியா இருந்து இருக்குது உங்களுக்கு.
ஆமாம், அதாவது ஒரு ஒரு இது அது அதே நேரத்தில் வந்து நேர்மையாக விளையாடணும், அப்படி இப்படிலாம் கரெக்டாக அது சொல்லிக் கொடுக்குறதுலாம் இருக்குல்ல. அது வந்து அது ஒரு அதுவே ஒரு இயல்பாக நான் பிறகு யோசிக்கிறேன் அதெல்லாம். அப்போ அதை நினச்சிக்கிட்டுலாம் அவன் பண்ணுறது இல்லை, இயல்பாக பண்ணுறான். அதுதான் வச்சுங்களேன். நான் தொடர்ந்து அந்த தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு ரெகுலராக போவேன், சாமி கும்பிடுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஒரு கட்டத்துக்கு பிறகு அங்கே இருக்கிற இந்த ஐயர்கள் பண்ணுற கூத்துனால என்ன பண்ணுவேன்னா, கோயில் வரலும் போவேன், உள்ளே போக மாட்டேன். கோடை விடுமுறை நாட்களில் அந்த சின்மயா மிஷன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பகவத்கீதை சொற்பொழிவு நடத்துவாங்க. அதை அதுக்கு நான் போவேன். கடவுள் இருக்கு, ஆனால் இந்த கதையெல்லாம் வேணாம், அவருக்கு சித்தப்பன் போனவன் வந்தவன் இதெல்லாம் வேண்டியதில்லை அப்படிங்கிறதுக்கு வந்துட்டேன்.